படையப்பா படத்தில் வந்து ஒரு காமெடி ஒன்று இருக்குது. செந்தில் வந்து ரஜினி சட்டையை போட்டுட்டு பொண்ணு பார்க்க போவார். அப்புறம் ரஜினி சொல்வார் எல்லாட்டையும் வந்து மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் சட்டை என்னோடது அப்படிம்பார். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, கரூர் அந்த கூட்ட நெரிசல் மரணம் அந்த வழக்கு தொடர்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் வந்து சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த விசாரணை வந்து நாளைக்கு முடிஞ்சு நாளைக்கு தீர்ப்பு சொல்ல போகிறாங்க நீதிபதி. இப்போ என்னென்னா, அதில் அந்த மாதிரி மனு தாக்கல் செஞ்சவங்க எல்லாமே வந்து நாங்கள் வந்து அதை செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோக்கள் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. சில யூடியூப் சேனல்கள் வந்து அவங்கள போய் பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஒரு பையனை இழந்தவருடைய அப்பா அவர் வந்து மனு தாக்கல் செஞ்சுருக்காரு சிபிஐ விசாரணை கோரி. ஆனால் அந்த பையனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய கணவர் வந்து எங்களை விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆச்சு, இப்போ வந்து அந்த இழப்பீட்டு தொகை வாங்குறதுக்காகவோ இல்லை எதுனாலேயோ வந்து அவர் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கரூரை சேர்ந்த சந்திரா அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அவருடைய கணவர் செல்வராஜ் அவர் வந்து அவர் பேரில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த செல்வராஜ்கிட்ட வந்து சில யூடியூப் சேனல்கள் பேட்டி எடுத்திருக்கு. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் பேரில் வந்து மனு தாக்கல் செஞ்சுருக்காங்களே சிபிஐ விசாரணை கோரி அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பண்ணலையே அப்படின்றாரு. அப்போ உங்கள் பேரில் தானே பண்ணியிருக்காங்க, நீங்கள் எப்படி கையெழுத்து போட்டீங்க அப்படின்றதுக்கு வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதாவது இழப்பீட்டு தொகையை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கினதா அவர் சொல்கிறாரு அந்த வீடியோவில். யார் வாங்கினதுன்னா அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊரை சேர்ந்த அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் தான் வந்து அந்த மாதிரி கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இப்போ தெரியுதா யாரு யாரோட மறைமுக கூட்டணியில் இருக்காங்க? அவங்க போட்டது தான், ஆனால் கையெழுத்து அவரோடது இல்லை. பாருங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க. இவங்க வந்து நாளைக்கு ஜெயிச்சு ஒருவேளை எம்எல்ஏ ஆட்சி அதிகாரத்தில் வந்து வந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணுவாங்க.